பூவுக்குள்ளே பிறந்ததால் வாசங்களால் பேசுகிறார், வெண்ணிலவில் வளர்ந்ததால் வெளிச்சம் கோடி வீசுகிறார். மங்கையின் கன்னத்தில் மஞ்சளின் வண்ணங்கள் வந்ததும் எப்படியோ, மாலையின் வெயிலும் காலையின் வெயிலும் சேர்ந்ததால் இப்படியோ. அடி பூமியே நூலகம் பூக்களே புத்தகம் என்று நான் வாழ்ந்து வந்தேன். இன்று பெண்களே நூலகம் கண்களே புத்தகம் உன்னிடம் கண்டு கொண்டேன்.
கையில குங்குமத்தோட வந்திருக்க காரணம் என்ன?
தூக்கி உன் மூஞ்சில போடலாம்னா கேக்குற கேள்வி நியாயமா வருதாடா? எதுக்காக குங்குமம் எடுத்துட்டு வருவாங்க? நீ வச்சுடணும்னு சொல்லி தானே எடுத்துட்டு வந்திருப்ப.
உனக்கு அந்த பழக்கம் இல்லையே.
திடீர்னு ஆசை வரக்கூடாதா? இல்ல வந்து எடுத்துட்டு வந்தாதான் வைக்க மாட்டியா நீ?
ஆசை வரலாமா? அம்மா வைக்க சொன்னாலே வைக்க மாட்டியே.
அது நெத்தியில கீழே வைக்க சொல்லுவாங்க, இது கல்யாணத்துக்கு அப்புறம் வைக்கிற பொட்டு.
ஏதோ சந்தேகமா இருக்கே.
நீ ஒரு குங்குமம் வைக்க சொன்னது தப்பா?
இல்ல இல்லடி, நீ வைக்க மாட்டியே.
அதெல்லாம் வைக்கலாம், இதுக்கு மேல வச்சுட முடியுமா முடியாதா?
நீ ரீசனை சொல்லி நான் வைக்கிறேன்.
ரீசன்னா எதுவுமே கிடையாது. வைக்கணும்னு ஆசை வந்துச்சு, நான் வைக்க வரேன்.
என் தங்கச்சி கையிலயும் குங்குமம் இருந்துச்சு, எவ்வளவு எடுத்துட்டு போன மாதிரி இருந்துச்சு. ரெண்டு பேத்துக்கும் ஏதோ சொல்லி இருக்காங்க.
யாரும் எதுவுமே சொல்லலடா, வச்சு விடுடா.
என் தங்கச்சிக்கும் என் ஒய்ஃபுக்கும் அந்த பழக்கமே இல்லையே, எப்படி
டேய், ஒரு குங்குமம் வைக்க சொன்னதுக்கு இப்படியாடா மூளைய போட்டு கசக்கி ஏதோ இருக்குன்னு நினைப்ப?
திடீர்னு ஒண்ணு செஞ்சா எதுவா இருந்தாலும் யோசிக்க தானே செய்யணும்.
அப்போ உன் வைஃப் குங்குமம் வச்சு விட சொன்னா ஏதாவது இருக்குன்னு தான் சொல்லுவேன். நானா ஆசைப்பட்டு எடுத்துட்டு வந்து உன் கையில கொடுக்க கூடாது இல்ல?
கொடுக்கலாம், திடீர்னு செய்றியா, அதான் கொஞ்சம் ஷாக்கா இருக்கு. அதுவும் நீ மட்டும்னா பரவாயில்ல, என் தங்கச்சியும் சேர்ந்து செய்றீங்களே,
அதெல்லாம் ரெண்டு பேரும் பேசி வச்சு எடுத்துட்டு வந்தோம், அவ்வளவுதான். மத்தபடி எல்லாம் எதுவுமே கிடையாது. வச்சுடுவியா வச்சுட மாட்டியா? மாட்டேன்னா சொல்லிட்டு போய்கிட்டே இருடா. ஒரு குங்குமம் வைக்க சொன்னதுக்கு வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டேல, போடா.
அதுக்கே இவ்வளவு சோகமா இருக்க? நான் என்ன கேட்டேன்? புதுசா எதுக்கு குங்குமம் வைக்கிறேன்னு தானே கேட்டேன், வேற ஏதாவது நான் கேட்டேனா?
உன்னை கல்யாணம் பண்ண நெத்தியில குங்குமம் வைக்க கூடாதா? நீ வைக்க மாட்டேன்ட்டல, நீ பேசவே பேசாதடா.
ஏண்டி உட்காந்து அழுந்துட்டு இருக்க?
உன் புருஷன்கிட்ட முத முதல்ல ஒண்ணு கேட்டேன், அது கூட செய்ய மாட்டேன்ட்டல. ஆசையா எடுத்துட்டு வந்த குங்குமம் ஆனா நீ பாழாக்கிட்டல, போடா.
நான் என்னடி பண்ண? சம்மந்தமே இல்லாம நீ எதுக்கு குங்குமம் வைக்கணும்னு ஆசைப்படுற? என்ன ரீசன்னு சொல்லு.
கல்யாணம் பொண்ணுங்க குங்குமம் வைக்கிறது தானடா, இதுல என்னடா ரீசன் வேணும்? ரீசன் இருந்தாதான் குங்குமம் வைப்பியா? உன் வைஃப் ஒண்ணு சொன்னா நீ செய்ய மாட்டியா?
ஓகே தான், என் தங்கச்சியும் குங்குமம் எடுத்துட்டு போனாலே ஒருத்தர் ஆசைப்பட்டா பரவாயில்ல, அது எப்படி ரெண்டு பேத்துக்கும் ஒரே நேரத்துல ஆசை வந்திருக்கும்?
ஆசைங்கிறது யாருக்கும் எப்ப வேணாலும் எங்க வேணாலும் வரலாம்.
இதை நான் காதலுக்கு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், இப்பதானே நீ சொல்லி கேள்விப்படுறதுக்கு.
ஒரு குங்குமம் வைக்க மாட்டேன்ட்டல, மரியாதையா இந்த ரூமை விட்டு வெளியில போயிரு. இதுக்கு மேல இந்த ரூம்ல இருந்தா நான் கடுப்பாயிருவேன்டா, போ.
அழுகாம சிரிச்சுன்னு சொன்னா நான் பாட்டுக்கு போக போறேன்.
என்னடா இவ்ளோ நடிச்சிட்டு இருக்கேன், கொஞ்சமாச்சும் மனசு இறங்குதா? கல் நெஞ்சக்கார கல் நெஞ்சக்கார, திட்டாத திட்டாத பாவம்.
நீ சொல்லு என்ன ரீசன், யார் என்ன சொன்னான்னு சொல்லு, நான் இப்பவே வச்சு விடுறேன்.
ரீசன் உள்ள ஒரு மண்ணாங்கட்டி உள்ள நீ கிளம்ப மூடிட்டு. எனக்கு என் கை இருக்கு, நானே போட்டு வச்சுக்கிறேன். நீ வச்சுதான் வச்சணும்னு அவசியமே கிடையாது.
என்ன ரீசன்னு சொன்னா இப்ப கூட உன் புருஷன் உனக்காக செய்வேன்.
ரீசன் சொல்லிதான் செய்யணும்னா அப்படிப்பட்ட குங்குமம் நீ வச்சு எனக்கு வேணாம், போ.
எதுக்கு நீயும் அவ்வளவு பேசி வச்ச மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? முதல்ல வெளியில போனீங்க, வெளியில போயிட்டு வந்த உடனே சாமி ரூமுக்கு போய் ஏதோ பண்ணீங்க, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்தே குங்குமம் எடுத்துட்டு வரீங்க. எனக்கு புரியல என்ன நடந்துச்சுன்னு சொல்லு. இப்பவே உனக்கு நான் குங்குமம் வச்சு விடுறேன்.
வச்சுட சொன்னா வச்சுட மட்டும் செய்யணும், அது ரீசன்லாம் கேக்குற நீ? ஒரு குங்குமம் வைக்க சொன்னதுக்கு ரீசன் எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் வைப்பியா? இல்லைன்னா வைக்க மாட்டியா?
நான் ரீசன் கேட்டுட்டு தான் பார்ப்பேன். எனக்கு எந்த ரீசன் இல்லாம நான் செய்ய மாட்டேன். அது நீ ஏன் விருப்பப்பட்டு வச்சனா எனக்கு பிரச்சனை கிடையாது. யாராவது சொல்லி வச்சனா எனக்கு பிரச்சனை தான்.
யாரும் எதுவும் சொல்லல சாமி, நீ விடு. ஒண்ணும் வைக்க தேவையில்ல போ.
என்ன காலையில குளிச்ச உடனே குங்குமம் வையின்னு சொல்லியிருந்தா வச்சிருப்பேன். அது வெளியில போயிட்டு வந்து எதுக்கு சொன்னேன்? அப்ப வெளியில இருக்க யாரோ ஏதோ சொல்லியிருக்காங்க, அதனால மட்டும்தான் நீ இப்படி செய்யற.
நீ சந்தேகப்பட்டு கேளு. வெளியில போயிட்டு வந்தாலே அது அர்த்தமா? எனக்கு வைக்கணும்னு ஆசை வந்துச்சு, அதனால வைக்கிறேன். இப்ப அதுல என்னடா இருக்கு?
நீ வீட்டுக்குள்ளேயே சுத்தி வரும்போது வச்சிருக்கலாம், ஏன் வெளியில போயிட்டு வந்துதான் வைக்கணும்னு ஆசைப்பட்ட?
ஆனாலும் ஒரு குங்குமம் வைக்கிறதுக்கு நீங்க இவ்ளோ கேள்வி கேட்க கூடாது. நான் இவ்ளோ தூரம் பேசியும் உங்க மனசு கரையில விடுங்க. எனக்கு கை இருக்கு, எனக்கே வச்சுக்க தெரியும். நீங்க வச்சிடணும்னு எனக்கு அவசியமே கிடையாது.
அப்படியா? சரி, இப்ப நான் வரேன்.
எப்படி கிளம்புறேன் பாரு. போ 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 போ, நீ போ. உனக்கு என் ஆசைதான் முக்கியமா? உனக்கு உன் ஆசை தானே முக்கியம். கிளம்பு.
இப்ப என்னதான் உனக்கு பிரச்சனை?
ஒண்ணுமே கிடையாதுப்பா சாமி, கிளம்பு. எனக்கு என்ன பிரச்சனை? எனக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்க கிளம்புங்க, நீங்க கிளம்பிக்கிட்டே இருங்க.
சரி நான் வரேன், எனக்கு டைம் ஆயிடுச்சு.
இவங்கிட்ட மூஞ்சி சோகமா வச்சு பேசினாலும் ஒண்ணுக்கும் உருப்படாதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன். வச்சுட முடியாதுன்னு சொல்லிட்டாலும் அதுக்கப்புறம் இருக்க உனக்கு எதுக்கு அங்க வந்து கழுவி ஊத்துறதுக்கா?
எந்திரிச்சு இங்க வா.
தேவையே இல்லை, நீ கிளம்பு. குங்குமம் வச்சுடுறதுல கிளம்பு.
இங்க வாடி ஒரு நிமிஷம். வைக்கிறதுல கூட எனக்கு பிரச்சனை இல்லை. ரெண்டு பேத்துக்கும் ஒரே நேரத்துல எப்படி ஆசை வந்திருக்கோ? அதுவும் வெளியில போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க சொல்றீங்க.
அப்ப நாங்க வெளியில போறது உள்ளார வரது எல்லாத்தையும் நீங்க வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அதானே?
இது எங்கடியும் வாட்ச் பண்றது? அங்க உட்கார்ந்துட்டு இருந்தா பாக்கறதுனாடி செய்வாங்க.
நீ சந்தேகப்பட்டிருக்க, போடா. நீ கிளம்புன்ட்ட. இனிமே உன்கிட்ட நான் பேசவே மாட்டேன், கிளம்பு.
இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை? எந்திரிச்சு வான்னா வா.
கல்யாணம் பண்ண ரொம்ப பெரிய பிரச்சனை, போ.
இங்க எந்திரிச்சு வானா வா.
முடியாது முடியாது முடியாது.
அப்ப நான் போகும்போது சோகமா தான் அனுப்பிச்சு வைப்பேன்.
ஆமா, நீ தான் செய்ய மாட்டேன்ட்டல, போடா. கிளம்புடா கிளம்பு. எதுக்கு கூப்பிட்ட?
கொஞ்சமாச்சும் சிரிக்கிறது.
இப்போதைக்கு என்னால சிரிக்க முடியாது.
ஏன் சிரிப்பு வாடகைக்கு இங்கே போயிருச்சு?
ஆமா, என்னை விட்டுட்டே போயிருச்சது. உன்னாலதான் அந்த சிரிப்பு விட்டுட்டு போயிருச்சு. கிளம்பு. நீ கூப்பிட்ட நீங்க வந்தாலும் என்ன சொல்லணும், நான் வரேன். இனிமே நீ எதை சொன்னாலும் நான் செய்ய மாட்டேன்.
ரொம்ப சந்தோஷமா கிளம்பு. நான் சமைக்க சொன்னா நீ சமைக்க மாட்ட.
நீ சொல்றதுக்கு முன்னாடியே நான் சமைச்சு வச்சிருவேன்.
நான் வேணும்னு சொன்னா நீ எனக்கு தர மாட்டல்ல.
நீ கேட்கறதுக்கு முன்னாடியே நான் போட்டு வச்சிருவேன்.
சாப்பிடலன்னா விட்டுருவேன்.
சாப்பாடு விஷயத்துல என்னைக்கும் நான் கோவப்பட மாட்டேன். அதனால மித்த எல்லாத்துலயும் கோவப்படுவேன், சாப்பாடு விஷயத்துல கோவப்பட மாட்டேன். வச்சுட்டு போறியா இல்லையடா?
நான் கிளம்புறேன், என்னால வைக்க முடியாது.
பல்ல காட்டிட்டே இருக்கேன்னு ஓவரா பண்ணாத. குங்குமத்தை வாங்கி என்னை தீல வச்சு விடு.
பல்ல கட்டுறதாண்டி எனக்கு இன்னமும் சந்தேகமா இருக்கு. நேரம் நீ கோவப்பட்டிருப்ப, கோவப்படலையே.
ஒரு குங்குமம் வைக்க சொன்னதுக்கு ஏண்டா அப்படி படுத்துற வச்சு தொலைடா.
குங்குமம் வைக்கிறதுல பின்னாடி பெரிய பிரச்சனையே வந்துருச்சுன்னா
ஏண்டா நான் இல்லாம வேற ஏதாவது பொண்ணுக்கு வைக்க போறியா நீ?
உனக்கு வைக்கிறதே இங்க கூப்பாடா இருக்கு, இதுல வேற பொண்ணுக்கா ஏன் குங்குமம் வைக்கணும்னு ஆசைப்பட்ட?
குங்குமம் வச்சா இன்னும் அழகுக்கு அழகு சேரும், அதனாலதான்.
அப்படி யார் சொன்னது? அப்படி யார் சொன்ன மாதிரி எனக்கு கேட்கலையே.
டேய் ஏன்டா அப்படி பண்ற? ஒரே ஒரு குங்குமம் போடா. இப்படி எல்லாம் பேசக்கூடாது போடா. வாழ்க்கையில நீ ரொம்ப கஷ்டப்படுவேடா போடா.
நான் கஷ்டப்பட்டா நீயும் தான் கஷ்டப்பட போற.
ஆ பரவாயில்ல, நான் கஷ்டப்பட்டுட்டு போறேன் போ. எனக்காக நான் இதை சொன்ன அவ்வளவுதான். நீ செய்ய மாட்டேன்டல, ஒரு பொட்டு கூட எனக்கு வச்சுவிட மாட்டேல்ல போ.
என்ன கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாரும் பொட்டு வைப்பாங்க, அதுவும் புருஷன் கையால வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அது நினைச்சது ஒரு தப்பா?
சரி, வெளியில போயிட்டு வந்து எதுக்கு சொன்னேன்னு சொல்லு.
என்ன வெளியில போற எல்லா கல்யாணமான பொண்ணு பொட்டு வச்சிருந்தாங்க, அதனால தான் நான் சொன்னேன்.
நம்புற மாதிரி இல்லையே. சின்ன வயசுல இருந்து அடுத்தவங்களை பார்த்து ஒண்ணு செய்யக்கூடாதுன்னு நீ நினைப்ப, எப்படி?
ஐயோ அது மறந்துட்டேனே. நீ சின்ன வயசுல தான் இந்த மாதிரி எப்பயும் இருப்பேன்னு யாரா சொன்னது? சொன்னதை மட்டும் செய்டா, ஏன்டா இப்படி பண்ற? உன்னால முடியாதுன்னா கிளம்பிரு, நானே வச்சுக்கிறேன்.
அப்ப சரி நான் வரேன்.
சரி போ. ஒரு வைஃப் ஒரு விஷயத்தை கேட்டா கூட செய்ய முடியாத நிலைமையில நீ நிப்பல, போ.
நீ கோவமா கேட்டிருந்தா கூட உன்னோட ஆசை நான் சொல்லியிருப்பேன். நீ கோவமா கேட்கலையே, அப்ப யாரோ ஏதோ சொல்லியிருக்காங்க.
வைக்க முடியுமா முடியாதா?
முடியாது முடியாது முடியாது.
அப்போ வைக்க மாட்டல. அப்ப இந்த சௌமியா உன் கூட பேசவே மாட்டா, போ.
பரவாயில்ல போ சேமியா. நீ பேசலன்னா எனக்கு வேற பொண்ணு இருக்கு சேமியா.
ஓ ஆமாமா, உனக்கு அத்தை பொண்ணு இருக்கா, வேற பொண்ணு எல்லா பொண்ணும் இருக்கு உனக்கு. ஆனா இந்த வைஃப் மட்டும் கண்ணுக்கு தெரிய மாட்டேன். இந்த சேமியா கூப்பிட்டேன்னா வாய உடைச்சு கையில கொடுத்துருவேன்.
இந்த டைம்லயே கோவப்படலன்னா என்ன நடந்திருக்கு சேமியாங்க? சேமியா நீ ஆசைப்பட்டு செய்ய சொன்னா நான் கண்டிப்பா செய்வேன். அடுத்தவங்க சொல்லி நீ அதை என்கிட்ட ஆசையா கேட்டா நான் செய்ய மாட்டேன் சேமியா.
போடா, ஏதாவது சொல்லிடுவேன், பேசாம போயிரு. ஏதாவது சொல்லிடுவேன், கடுப்புல இருக்கேன், பேசாம போயிரு. உன் கூட இனிமே நான் பேசுற நிலைமையிலே இல்லடா. எவ்வளவு தூரம் நீ கெஞ்ச முடியுமோ கெஞ்சி போ, நான் உன் கூட பேச மாட்டேன்.
சரி கொண்டா வச்சு விடுறேன்.
நிஜமாவா?
நிஜமா தாண்டி கொண்டா. போதுமாமா?
இப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கேன்.
கியூட்டா இருக்க என் வைஃப்.
Thank you.
அப்பா சிரிச்சிட்டியா? போதுமா?
போதும் போதும். என் புருஷன் எதையாவது சொன்ன உடனே செஞ்சானே. சே சே சொன்ன உடனே இல்ல, கெஞ்சி வாங்கி வைக்க வச்சேன்.
ஏண்டி நீ என்ன காரணம்னு சொல்லியிருந்தா நான் அப்பவே வச்சிருக்க போறேன். கடைசி வரைக்கும் காரணத்தை மட்டும் நீ சொல்லல.
அதுதான் சொன்னேனே, வெளியில போனா அத்தனை பேர் வச்சிருக்கிறத பார்த்தா ஆசை வந்துச்சு வைக்கிறேன்.
நம்பிட்டேமா? நம்பிட்டேன்.
எப்படி கியூட்டா இருக்கேனா?
என் வைஃப் சும்மாவே கியூட் தான், இதுல பொட்டு வச்சா இன்னும் கியூட் தான்.
உன் கொலுசு மணி போல நான் சினுங்கி சினுங்கிய கிடக்க, என் வயசு பதநீரு நீ கலந்து கலந்து தேன் குடிக்க, நீ அள்ளி அணைக்க நான் கிள்ளி கொடுக்க, அடி மொத்தத்துல தூக்கங்கட்டு கண்ணு செவக்க.
ஒவ்வொரு காலையின் போதும் உன் மார்பில் நான் தூங்க வேண்டும்.
காலங்கள் முடிகின்ற போதும் உன்னை நெஞ்சில் நான் தாங்க வேண்டும்.
மீண்டும்.
ஐயோ பாட்டி வந்துட்டாங்க, உளறிட்டாங்கன்னா ஜோடி முடிஞ்சிச்சு, உளறல மாட்டாங்க.
வாங்க பாட்டி.
ஆ என்னப்பா சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டோம் பாட்டி.
வயலுக்கு போறீங்களா? எப்படி இந்த வேலையை இவ்ளோ சீக்கிரம் நீங்க கத்துக்கிறீங்க?
அதெல்லாம் விருப்பப்பட்டு எது கத்துக்கிட்டாலும் கத்துக்கலாம் பாட்டி.
சரிடா சரி. என்னம்மா சொன்ன வார்த்தைக்காக பொட்டல வச்சிருக்கீங்க போல.
ஓஹோ இதுதானா? அப்பவே நினைச்ச ஏதோ காரணம் இருக்கும்.
ஐயோ பாட்டி அப்படியெல்லாம் இல்ல. நீங்க ஏன் பாட்டி தப்பு தப்பா பேசுறீங்க? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல பாட்டி. வேற யார்கிட்டயும் பேச வேண்டியது இங்க பேசுறீங்கன்னு நினைக்கிறேன். என்னம்மா காலையிலேயே என்னாச்சு உங்களுக்கு? காலையில தானே சொல்லிட்டு போனேன் கல்யாணம் ஆன பொண்ணுங்க குங்குமம் வச்சா நல்லா இருக்கும்னு. பாருங்க இப்ப எவ்வளவு அழகா இருக்கீங்க ரெண்டு பேரும். ஐயோ பாட்டி, என்ன பாட்டி, நீங்க வேற யார்ட்டையும் சொன்னதை இங்க சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
அவங்க வேற யார்கிட்டயும் சொன்னது இங்க வந்து சொல்லல, உங்ககிட்ட சொன்னதை சொல்றாங்க.
ஆமாப்பா, நான் தான் காலையில சொன்னேன், கல்யாண பொண்ணுங்க குங்குமம் வச்சா தானே நல்லா இருக்கும். பாரு ரெண்டு பேரும் எவ்வளவு அழகா இருக்காங்க. நான் தான்ப்பா சொன்னேன்.
ஆ தெரியுது பாட்டி, நீங்க வந்து பேசும்போதே தெரிஞ்சிச்சு.
ஐயோ, ரொம்ப தன்னாலே இழுத்து வச்சிட்டோமா. அப்பவே சொல்லிருக்கலாம் அவங்க கிட்ட. விட நம்ம பாத்துக்கலாம். சரிப்பா, நான் வர வரீங்களா என்னன்னு கேட்டுட்டு போக தான் வந்தேன்.
ஆ வரோம் பாட்டி, நீங்க போக வந்துடலாம்.
ஆ சரிப்பா.
என்ன மேடம் காலையில ரெண்டு பேரும் அடைச்சு விட்டீங்க எங்க கிட்ட?
பயந்துர மாட்டோம், கிளம்புங்க, டைம் ஆயிடுச்சு பாருங்க உங்களுக்கு. வயலுக்கு போகலையா? டைம் ஆயிடுச்சு, கிளம்புங்க கிளம்புங்க. ஆமாப்பா கிளம்புங்க, எங்களுக்கும் வீட்டுக்குள்ள ஏகப்பட்ட வேலை இருக்கு, நாங்க போய் செய்யணும்.
எங்க ஓடுறீங்க ரெண்டு பேரும்?
நாங்க ஓடலாம் இல்லப்பா, நடந்துதான் போக போறோம். நீங்க போங்க தயவு செஞ்சு. நீங்க பேசிட்டே இருந்தா பேசிட்டே தான் இருப்பீங்க, நாங்களே போய்க்கிறோம்.
ஓ எங்க ஓடலான்னு பிளான் ரெண்டு பேரும்? எங்க கிட்ட எங்களுக்கு ஆசை வந்துச்சு, அதனாலதான் வைக்கிறோம்னு சொன்னீங்க.
ஆமா அன்பு, பாட்டி சொன்ன உடனே எங்களுக்கு ஆசை வந்துருச்சு, அதனால வச்சோம்.
அடிச்சு விடுங்க, பாட்டி சொல்லியிருக்காங்க, நீங்க வச்சிருக்கீங்க.
பாட்டி சொல்லும் போது நம்ம கேட்கணும்ல. பாட்டி காலையிலேயே சொன்னாங்க நீங்க வச்சீங்கன்னா நல்லா இருக்கணும், அதனாலதான்டா. நீ உன் பாட்டி பேச்ச கேட்க மாட்டியா? பாட்டி சொன்னா கேட்ப தானே.
என்னம்மா பேச்ச மாத்திர போல.
என்னண்ணா நீயும் அப்படியெல்லாம் இல்ல, பாட்டி ஒரு வார்த்தைக்காக சொல்லியிருக்காங்க, அதை நம்ம கேட்கணும்லண்ணா, அதனாலதானா. நீ என்ன அப்படிதானே வளர்த்த?
நம்பாத நம்பாத, இவ்வளவு நம்பாத, இவ நடிப்புக்காரி.
ஐயோ அண்ணா நீங்க வேற. இப்ப நாங்க ரெண்டு பேரும் எவ்வளவு அழகா இருக்கோம், அதுக்காக மட்டும் தானே வைப்போம். இப்ப பாருங்க, நீங்களே நல்லா இல்லைன்னு சொல்லுங்க பாப்போம்.
நல்லாவே இல்ல.
அடிச்சு போடுவேன் சிவா, நல்லா தான் இருக்கு. அப்புறம் ரூம்குள்ள நல்லா இருக்குன்னு.
அங்கேயுமே உன் வாயில இருந்து சிரிப்பு வரணும்ல, அதுக்காக சொன்னது.
டே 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 ரொம்ப ஓவரா பண்ணாத. உன் அம்மா சொல்லிட்டு நீ கேட்டிருப்ப தானே, அதே மாதிரி தானே பாட்டியும். அவங்க சொன்னாங்க. இப்ப பாரு எங்க ரெண்டு பேத்துக்கு எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு எங்களுக்கும் ஆசை வந்துச்சு, அதனால மட்டும் தான் வச்சோம்.
சரிம்மா, எப்படியோ ஒண்ணு வச்சுட்டீங்களே போதும். ஆனா அடுத்தவங்க சொல்றாங்கன்னு என்னைக்குமே நீங்க செய்யக்கூடாது. உங்களுக்கு தான் ஆசை வந்துச்சுன்னா மட்டும்தான் நீங்க செய்யணும்.
ஆ ஓகே, நான் நீங்க சொல்லிட்டல, இனிமே நீங்களே சொன்னா கூட எங்களுக்கு ஆசை வந்தா மட்டும் தான் செய்வோம். நீ கவலைப்படாத, நான் போயிட்டு வா.
நாங்க வேற, வெளியில இருக்கவங்க வேற.
எனக்கு நீங்களும் அவங்களும் ஒண்ணுதான் அன்பு. வர அன்பு, நீங்க போயிட்டு வாங்க ரெண்டு பேரும் பத்திரமா. விட்டா நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே தான் இருப்பீங்க, நாங்க வரோம்.
ஆமாம்மா நீங்க கிளம்புங்க. நின்னா எங்க கிட்ட பேசி பேசி மாட்டிப்பீங்களே.
அப்படி இல்லைனா உன்கிட்ட நின்னு பேசுறதுக்கு ஆசை இல்ல, அதனால மட்டும் தான் நானும் அவளும் கிளம்புறோம். நீ தானே சொல்லியிருக்க ஆசை இருந்தாதான் செய்யணும்னு சொல்லி, எங்களுக்கு ஆசை இல்லைன்னா நாங்க வரோம். பாய்.
எங்க எது எங்க கிட்டயே போடுறீங்களா?
அம்மாமா நீங்க சொல்லும் போது நல்லா இருந்துச்சா? நாங்க வரோம்.
பரவாயில்ல, குரு நல்லா பாத்துக்கிறாங்கடா ரெண்டு பேத்தையும். தனியா அவங்க அழுந்தாலும் நல்லா பாத்துக்கிறாங்க. ஆனாலும் நம்மளோட ஏக்கம் அவங்க கிட்ட நிறையவே இருக்கு. என்ன பண்ண போறோம்னு தாண்டா தெரியல. ஆமாண்டா, இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்க போறோம்னு தெரியல. இது யாரு காரணமும்னு இன்னும் தெரியல நமக்கு. இவங்கள பாக்குறதா அவங்கள பாக்குறதா, நம்ம ஃபேமிலி கூட போய் ஒன்னா சேர்ந்துருக்கலாம்னா நம்ம ஃபேமிலிக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமான்னு யோசிக்கிற மாதிரி இருக்கு. நம்ம உயிர் கூட நமக்கு இது இல்லடா, ஆனா அவங்க உயிர்லாம் எவ்வளவு நமக்கு முக்கியம் நமக்கு தான் தெரியும். நம்ம போய் அவங்க கூட ஜாலியா இருக்கோங்கிற பேர்ல ஜாலியா இருந்துட்டு அவங்க உயிருக்கு ஏதாவது வந்துருச்சுன்னா என் மனசெல்லாம் தாங்கவே தாங்காதுடா. நம்ம உயிருக்குனா கூட ஏதாவது பண்ணிடலாம், அவங்க உயிருக்குனா என்னால முடியாதுடா. அது என்னமோ உண்மைதான்டா. நம்ம உயிருக்குனா கூட இது பண்ணிடலாம். ஆனா அவங்க உயிருக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நம்மளால தாங்குற சத்து கூட நம்ம கிட்ட இல்லடா. அவங்க நம்ம உயிர் மாறிடா, நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. அதனாலயே அந்த பிரச்சனையை தேடணும், என்ன ஏதுன்னு பார்க்கணும், முடியலடா. நம்ம போய் சேரும் போது அவங்க கூட சந்தோஷமா இருக்கும் போது எந்த பிரச்சனையும் இல்லாம நிம்மதியா இருக்கணும். தங்கச்சிக்கோ ஃபேமிலிக்கோ எதுவும் ஆகக்கூடாத மாதிரி நம்ம பண்ணிட்டு தான் அங்க போகணும். அதுக்கு முன்னாடி போனோம்னா மனசு தாங்குற மாதிரி எல்லாம் எனக்கு எதுவுமே இல்லடா. அதான்டா ஒண்ணும் புரியல, இப்ப என்ன பண்றதுன்னே தெரியல. யார் இது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கூட நமக்கு தெரியல. அந்த ஊருக்கு போனாலே மாட்டிப்போமான்னு ஒரு பயம், அதனால ஏதாவது வந்துருமான்னு ஒரு பயம். நம்ம ஃபேமிலியை நம்ம தான் பாத்துக்கணும். அவன் சொன்ன வார்த்தை இன்னமும் என் மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்குடா ஒவ்வொரு நிமிஷமும். அந்த வண்டி உள்ளார இருக்கும்போது அவன் இவங்களை முடிச்சாச்சு அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டான் பத்தி, அப்பையில இருந்து ஒரு மாதிரி மனசுக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்குடா. அடுத்து அவங்க ஃபேமிலியை பார்த்தா போதும்னு இருக்கான். ஃபேமிலி என்ன பண்ண போறான்னு கூட நமக்கு தெரியல. நம்ம கிட்ட எந்த க்ளூவும் இல்லாம எதுவும் பண்ண முடியாதுடா. எப்படி கண்டுபிடிக்கிறது எதுவுமே தெரியல. அதுவும் அவங்கள எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தான்டா தெரியல. ஒவ்வொரு டைமும் ஃபேமிலியை பாதுகாப்பு பண்ணிக்கிட்டே இருக்க முடியுமா? சீக்கிரம் இந்த பிரச்சனைக்கு யாருன்னு கண்டுபிடிக்கணும்டா. நம்ம ஃபேமிலியை நம்ம காப்பாத்துறோம். கண்டிப்பா பிரியா ஐஷுக்கெல்லாம் எதுவும் ஆகாது. ஏன்னா குரு இருக்காங்க, அஜித் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே இப்போதைக்கு அவங்கள நல்லா தான் பாத்துக்கிறாங்க. அம்மா அப்பா தான் இன்னும் ஃபீல் பண்ணிட்டே இருக்காங்களா, அத்தை அம்மா அப்பா மாமாலாம். அதான் ஒன்றும் புரியல. நம்ம எல்லாத்துக்கும் எவ்வளோ ஃபீல் பண்றாங்க, நமக்கும் அவ்வளோ ஃபீல்ல இருக்கு. சௌமியா ஸ்னேகா வேணா இங்க வேணா சிரிச்சு பேசிட்டு இருக்கா, அவங்க கூடயும் மனசு கஷ்டமா தான் இருக்கு. நம்ம ஒருத்தனால நம்ம குடும்பம் சுக்குநூறா ஆயிடுச்சுல. யாரு என்னன்னு கண்டுபிடிக்கிறனால ஏன் பாருடா. அவங்க மட்டும் கையில கிடைச்சாங்க கண்டிப்பா உயிரோடவே இருக்க மாட்டான். அவன் என்ன பண்றேங்கிறத மட்டும் பாரு. ஐஷு பிரியாவை வேற பாக்கணும் போலயே இருக்குடா. என்னடா பண்றது? போக வேண்டியதா, வேற வழி நமக்கு. போறது பிரச்சனை இல்ல, வீட்டுல ரெண்டு பேர்த்தையும் சமாளிச்சுட்டு போறது என்னடா பிரச்சனை. நம்ம போகும்போது தூங்கிட்டு இருக்காங்க, வரதுக்குள்ள முழிச்சிட்டு நம்மள தேடிட்டு இருக்காங்க. என்ன பண்றதுனே தெரியலடா. ஆனா ஐஷு பிரியாவை பார்க்கணும்னு ஆசையா தான் இருக்கு. போலாம், எப்படியாவது போயிடலாம். நம்ம சமாளிக்காத சமாளியா. இந்த ரெண்டு பேரும் தானே பாத்துக்கலாம் விடு. பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். அவங்களுக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான். அதெல்லாம் எதுவும் ஆகாதுடா. அத்தை என்ன கொஞ்சம் மிரட்டி வச்சுட்டு வருவோம். மிரட்டி வச்சா மட்டும்தான் அத்தை இதுக்கு மேல நம்ம தங்கச்சிங்க கிட்ட வரமாட்டாங்க. எனக்கு என்னமோ அத்தை மேலேயும் சந்தேகமா இருக்கு. அத்தை கிட்ட முதல்ல என்ன ஏதுன்னு அவங்கள முதல்ல ஃபாலோ பண்றோம்டா. முதல்ல அவங்க கிட்ட இருந்து செக் பண்ணா சரியா போயிரும்னு நினைக்கிறேன். உனக்கே அப்படி தோணுதா? அத்தைலாம் அப்படி பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்கதா. பட் இருந்தாலும் நம்மள சுத்தி இருக்கவங்கள நம்ம நம்ப கூடாது. பொண்ணுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. நல்லாவே தெரியும் அவங்க பொண்ணுக்காக சும்மாலாம் விட மாட்டாங்க. இன்னைக்கு பொண்ணுக்காக சௌமியா ஸ்னேகாவை கேவலப்படுத்தினவங்க தானே, இதுல மட்டும் எப்படி சும்மா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நீ? கண்டிப்பா வாய்ப்பு இல்லை. அவங்கள எதுக்கோ வாட்ச் பண்ணுவோம். அங்க கார்ல இருந்தது யாரு? அவங்க பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்த சௌமியா. இதற்கும் அவங்களுக்கும் ஏதோ லிங்க் இருக்கும் கண்டிப்பா. நம்ம கரெக்டா அந்த கார்ல தான் போறோம், அங்கதான் போறோம்னு எப்படி தெரியும் ஒருத்தவங்களுக்கு? இதை அத்தை சொல்லி இருக்க கூடாது. எனக்கு என்னமோ அத்தை மேலேயும் சந்தேகமா தாண்டா இருக்கு. தான் பொண்ணு வாழ்க்கைக்காக என்ன வேணாலும் பண்றவங்க அவங்க. சௌமியா ஸ்னேகாவை தூக்குறது கூட அவங்க பிளான் போட்டிருக்கு. அந்த இடத்துல நீயும் நானும் இருந்துட்டோம்ல, இருந்தாலும் பரவாயில்ல, தான் பொண்ணுக்காக என்ன வேணாலும் செய்யலாம்னு செய்யறவங்க அவங்க. அதனால அவங்கள மட்டும் லேசா மட்டும் நீ நினைச்சிடாதடா. அவங்க என்ன வேணாலும் பண்றதுக்கு துணிஞ்சவங்க. அதனால அவங்கள ஒரு மிரட்டு மிரட்டி வச்சுட்டு வருவோம். எனக்கு என்னமோ நீ சொன்ன மாதிரி அத்தை கிட்ட இருந்து விசாரிக்கிறதே பெட்டர்னு நினைக்கிறேன்டா. பாப்போம், அத்தை மட்டும் செஞ்சிருக்கட்டும் இந்த விஷயத்த, அதுக்கப்புறம் இருக்கும் அத்தைக்கு.
என்ன பண்றேங்கிறத மட்டும் பாரு. அத்தைங்கிற வார்த்தைக்கே அங்க இடம் இருக்காது. நம்ம ஃபேமிலி நம்ம ஃபேமிலி நம்ம மட்டும் தான் நினைச்சிட்டு இருக்கோமே தவிர அத்தையும் மைனாவும் நினைக்கவே இல்லை. மைனா நினைச்சிருந்தா என்ன வேணாலும் பண்ணிருக்கலாம். அவ சொல்றத அத்தை நல்லாவே கேட்பாங்க. இருந்தாலும் அவ சும்மா இருக்கால. கண்டிப்பா இது அத்தை மட்டும் லிங்க்ல இருக்கட்டும், அதுக்கப்புறம் இருக்கு அத்தை. சரி ஓகேடா, நம்ம வயலுக்கு போயிட்டு நைட்டு என்னன்னு பாத்துக்கலாம். ஆ சரிடா. ஹாய்ங்க. ஹாய் ப்ரோ. என்ன ப்ரோ சாப்பிட்டீங்களா ப்ரோ? இல்ல ப்ரோ சாப்பிடல, அதான் உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன். ஒரு வாய் சாப்பாடு கேட்டா கொடுக்க மாட்டீங்களா? ஐயோ என்ன சொல்றீங்க, எங்க சாப்பிட வந்திருக்கீங்களா? ஆமா எனக்கும் சமைக்க தெரியாது, சோ சாப்பிட வந்திருக்கேன், கொடுக்க மாட்டீங்களா? ஐயோ என்னங்க இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை கேட்டுட்டீங்க. இதை மட்டும் எங்க வைஃப் கிட்ட கேட்டுறாதீங்க. ஏன் நான் யாருன்னு சொல்லி எனக்கு சாப்பாடு தர மாட்டாங்களா? ஐயோ அப்படி இல்ல, அது தாராள பிரபு கொடுத்துடுவாங்க, அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. பட் வீட்டுல சமைக்கிறது அவங்க ரெண்டு பேர் தான். அப்புறம் என்ன, நீங்க சமைச்சா கூட ஏதாவது ஒரு டவுட் இருக்கும், அவங்க தானே சமைக்கிறாங்க. அதுதான் பிரச்சனை. நீ அமைதியா இரு, நீ சொல்லாத, அவங்க போய் சாப்பிட்டோம். நீங்க போய் சாப்பிடுங்க, எங்க வைஃப் கிட்ட கேளுங்க போட்டு தருவாங்க. ஐயோ நீங்க வேற, நான் சாப்பிடலாம் வர. எனக்கு எங்க சித்திக்கு தெரிஞ்ச ஒரு ஆன்ட்டி இருக்காங்க, அவங்க தான் சாப்பாடு கொண்டு வந்து தராங்க அவங்க பொண்ணு கிட்ட கொடுத்து. ஓ அப்படியா? இந்த வீட்டு பக்கத்துல அஞ்சலிங்கிற ஒரு பொண்ணு இருப்பாளே அவளா? ஆ ஆமா ப்ரோ. வீட்டுக்கு யாராவது சாப்பாடுன்னு கேட்டு வந்தா தர மாட்டீங்களா? ஏன்னா உங்க வைஃப் சமைச்சது நீங்க தருவீங்க. ஐயோ நீங்க வேற, எங்க வைஃப் சமைச்சதை சாப்பிடலாம், பட் நீங்க சாப்பிட்டு எங்க இருப்பீங்கன்னு தெரியாது. ஏன் இங்கதான் இருப்பேன், நல்லா இருக்காது. அவருக்கு இன்னும் புரியல போல. நல்லா இருக்காது ப்ரோ, சாப்பிட்டு நீங்க ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கு. நீங்க நல்லா தானே இருக்கீங்க, ஒண்ணு புரிய மாட்டேங்குது. எங்களுக்கு பழகிருச்சு, உங்களுக்கு இன்னும் பழகல, அதுதான் ப்ரோ பிரச்சனை. அப்ப உங்களுக்கு நல்லா சமைக்க தெரியுமா? நாங்களும் சமையல்ல பிஹெச்டி முடிச்சிருக்கோம். எங்க ரெண்டு பேத்துக்கும் நல்லாவே சமைக்க தெரியும். அப்ப நீங்களே சமைக்கலாம். கல்லானாலும் கணவன் தானே, அவங்க தான் சமைச்சு போடணுமா எங்களுக்கு? நாங்க சமைக்க கூடாதான். நல்ல வைஃப் தான். இப்படி எல்லாம் யாருக்குங்க கிடைக்கும்? உங்களுக்கு கிடைச்சிருக்கு, கொடுத்து வச்சிருக்கணும். சொல்லுவீங்க, வந்து சாப்பிட்டு பார்த்தாதான் தெரியும். சரி ஓகே, அந்த பொண்ணு சாப்பாடு எடுத்துட்டு வந்துருப்பான்னு நினைக்கிறேன், நான் போறேன். ஆ ஓகே ப்ரோ, போய் சாப்பிடுங்க போங்க. ஆ சரி ப்ரோ.
என்னம்மா நீயே போய் கொடுத்துட்டு வர வேண்டியதானே? சும்மா என்ன போக வச்சிட்டு இருப்ப, உனக்கு ஒரு வேலையே இல்லையாமா?
அவங்க சித்தி நம்மள நம்பி தாண்டி விட்டுருக்காங்க, போய் கொடுத்துட்டு வாடி. எனக்குலாம் கால்லாம் வலிக்குது.
உனக்கு கால் வலிக்குது, நான் போகணுமா? யாருன்னே தெரியாது அவரு, அவர்கிட்ட போய் அதை கொடுத்துட்டு வா இதை கொடுத்துட்டு வாங்குற. என்னம்மா நீ போமா, வேலை இருக்கு, நானா போக மாட்டேன்.
என்னடி அம்மானால நடக்க முடியலன்னு தானே உன்கிட்ட சொல்றேன்.
வயசாமா ஆயிருச்சு, போமா பேசாம.
ஏ போயிட்டு வாடி, எனக்காக கொஞ்சம் போயிட்டு வாடி.
யாருக்காக போவாங்க அப்படியே. எனக்கு ஒரு வேலை இல்லை, யாருக்காவது எதையாவது கொடுக்கணும்னா என்ன போய் கொடுத்துட்டு வர சொல்றது? எனக்கு ஒரு வேலை, நான் அவங்களுக்கு போய் கொடு இவங்களுக்கு போய் கொடுன்னு போமா. ஏன் அங்க வந்திருக்கவர் இங்க வந்து சாப்பிட மாட்டாரு, அங்கதான் போய் கொடுக்கணுமோ? ஏன் அவருக்கு கால் கை எதுவுமே இல்லையா? போமா.
வாயை அடக்கி பேசி கேட்டு போற அந்த தம்பிக்கு.
ஆமாமா கேக்கட்டும். என்ன லூஸ், அவர் காலா இருக்குல்ல, இங்க வந்து சாப்பிட்டு.
எப்படி வருவாரு அவரு?
காலையில நடந்துதாம்மா வரணும்.
ஏ லூசாடி, நீ கொஞ்சம் போய் கொடுத்துட்டு வாடி. அவர் இங்கெல்லாம் உட்காந்து சாப்பிடுவாரா? நீ போய் கொடுத்துட்டு வா.
ஆமா பெரிய இவர், அதனால இங்கெல்லாம் உட்காந்து சாப்பிட மாட்டாரு.
எப்படி அவருக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல, போயிட்டு வா.
எனக்கும் போய் கொடுக்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும்லம்மா.
இருக்கும் இருக்கும், ஏன் இருக்காது? போடி, கொஞ்சம் அம்மாக்கு கால் வலிக்குதுன்னு தானே சொல்றேன்.
இங்க இருந்து பக்கத்து வீடு தாம்மா, ஏன் நீ போய் கொடுக்க மாட்டியா?
அதுக்குள்ள கால் உடஞ்சா போ போகுது. போமா, இம்சை பண்றீங்கம்மா.
ஏ போடி, நீ போய் கொடுத்துட்டு மட்டும் வா போ. பாவண்டி, அந்த தம்பி இவ்வளோ நேரம் சாப்பிடாம இருக்காருடி, போடி. காலையில ஒரு டம்ளர் காஃபி குடிச்சாரு, அவ்வளோதாண்டி, போயிட்டு வாடி.
ஆமா, சாப்பிடாம இருக்க போறாரு. பாசத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க போங்க.
பேசாதடி, போயிட்டு வாயேண்டி. பாவண்டி, அந்த தம்பிக்கு சமைக்க எதுவும் தெரியாது. போடி போடி, ப்ளீஸ் போயிட்டு வா. அம்மா கால் வலிக்குது.
இது ஒரு வார்த்தையில சொல்லிருங்கம்மா நீங்க. எப்படிம்மா யாருன்னே தெரியாது, அவர்கிட்ட போய் பேசி கொடுத்துட்டு வான்ட்டு.
அவர் உனக்கு தெரியும் நினைக்கிறேன், சின்ன வயசுல எல்லாம் பார்த்து விளையாண்டுருக்கப்போ.
சின்ன வயசுல அப்படியே கிளுக்குளுன்னு ஞாபகம் இருக்கும். ஏதாவது சொல்லிருவேம்மா. போமா நீ வேற.
போயிட்டு வாடி, எனக்காக கொஞ்சம் போயிட்டு வா. இந்த என் தங்கோல போயிட்டு வாடி.
குடுங்க போயிட்டு வர. இப்பதான் எந்திரிச்சு ஃப்ரெஷ் அப் கூட ஆகல, ஏமா அப்படி பண்றீங்க?
ஆமா, அந்த பையன் உன் மூச்சை பார்த்துட்டு அழகா இருக்குன்னு தான் சொல்லிட்டு இருக்க போறான், போ.
ஆமா நீ வேற போமா. ஏன் தான் இப்படி பண்றியோ தெரியல. போயிட்டு வரதுக்குள்ள எனக்கு ஒரு கப் காஃபி.
இப்படியே கல்யாணம் ஆனு போன வீட்லயும் இப்படியே இரு நீ. பத்து பதினோரு மணிக்கு எந்திரிச்சு உட்காந்துக்கோ.
அட நீ வேறம்மா, இன்னைக்கு லீவுன்னு சொல்லி தானம்மா தூங்குனேன்.
ஆமாமா, ஏன் இருக்காது, போ. போய் கொடுத்துட்டு வானா ஆயிரத்தி எட்டு பேச்சு.
அப்புறம் நான் பாட்டுக்கு வச்சுட்டு போயிருவேம்மா. அப்புறம் நீ தான் கொண்டு போய் கொடுக்கணும், பரவாயில்லையா?
எம்மா தாயே போயிட்டு வா.
ஐயோ கேட்டுப்பாரோ, இதுதான் வாயிருக்குன்னு ஓவரா அடிக்க கூடாது.
இந்த பக்கம் போனேன், அப்படியே சாப்பாடு வாங்கிட்டு போலான்னு தான் வந்தேன்.
ஆ சரி இந்தாங்க, இப்பதான் வந்தீங்களோ?
ஆ இப்பதான் வீட்டுக்குள்ள வந்தேன்.
அம்மா இப்பதான் சாப்பாடு கொடுக்க சொல்லி கொடுத்து விட்டாங்க, அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க.
எதுக்கு ஸ்ட்ரம்னு சொல்லி தான் நானே வந்துட்டேன்.
ஏதாவது மீறி உங்க காதுக்கு விழுந்துருந்துச்சுன்னா தப்பாலாம் நினைக்காதீங்க. அது ஏதோ சும்மா கோவத்துல பேசிட்டேங்க. இன்னைக்கு தான் லீவ், லீவ் அன்னைக்கு சும்மா வேலை வச்சாங்களா, அதனால தான் சொன்னேன், தப்பா நினைச்சுக்காதீங்க. அதுக்காக டெய்லியும் நீங்க நடந்து வரணும்லாம் அவசியம் இல்லை, நானே கொண்டு வந்து தரேன்.
சாச்சா எனக்கு கால் கையெல்லாம் இருக்குங்க.
ஐயோ சாரிங்க, ஏதோ சும்மா நான் விளையாட்டுக்கு தான் சொன்னேன்.
ஐயோ நான் சீரியஸாலாம் எடுத்துக்கல விடுங்க. நீங்க எந்த ஃபீலும் பண்ண வேணாம்.
ஐயோ தேங்க்ஸ்ங்க, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் ஏதோ சொன்னேன்.
பரவாயில்ல இருக்கட்டும் விடுங்க.
சரி இந்தாங்க சாப்பாடு.
ரொம்ப தேங்க்ஸுங்க சமைச்சு கொடுத்ததுக்கு. அம்மா கிட்ட சொல்லிடுங்க.
ஆ சரி, உங்க பேரு?
என்னோட பேர் கண்ணா.
என்னோட பேர் அஞ்சலி. நீங்க அஞ்சலினே கூப்பிடலாம், நான் உங்களை கண்ணானே கூப்பிடுறேன்.
ஆ ஓகே அஞ்சலி.
இந்தாங்க கண்ணா.
அழகாய் பூக்குதே, சுகமாய் தாக்குதே, அடடா காதலி சொல்லாமல் கொல்லாமல் உள்ளங்கள் பந்தாடுதே. ஆசையா பேசிட வார்த்தை மோதும், அருகிலே பார்த்ததும் மௌனம் பேசும்.